அப்ப எல்லோருடைய விருப்பமும் இந்த ஒரு வலுவான கூட்டணி வேண்டும் என்பதாகத்தான் இருக்கிறது.
ஓகே.
அப்ப இதிலிருந்து மாறுபடுகிறார் என்றால் என்ன காரணம்? சுயநலம். தான் தான் கட்சி, தான் எடுக்கிறதா முடிவு என்று அந்த சர்வாதிகார போக்கில் போனால் AIADMK எதிர்காலம் மிக மோசமான தோல்வியை மீண்டும் தழுவினால் கட்சியின் எதிர்காலம் இல்லை மிகப்பெரிய அளவில்.
ம், ம். ஓகே.
நீங்க நம்ம அடிக்கடி அதை தான் சொன்னோம், இந்த கட்சி என்பது தொண்டர்கள் கட்சி. இவரும் சாதாரண தொண்டராக இருந்துதான் உயர்நிலைக்கு வந்துட்டார்.
எஸ். ஆமா. கிளை செயலாளரா இருந்தவரா இன்னைக்கு பொதுச் செயலாளரா மாறி இருக்காரு.
சந்தர்ப்பவசத்தார். ஆமா ஆமா, சந்தர்ப்பவசம் வந்துட்டாரு. வந்த கட்சியை கட்சியின் நலன் முக்கியம் என்று கருதாமல் தனக்கு இந்த பதவி கிடைச்சிருச்சு, இதை நாம விடக்கூடாது என்று பிடிவாதமாக இருந்து கட்சியின் நலனுக்கு எதிராக, கட்சியின் வெற்றிக்கு எதிராக செயல்படுகிறார்களே என்கிற வேதனையும் வருத்தமும் கட்சியினுடைய மூத்த முன்னோடிகள், நிர்வாகிகள், கடைசி தொண்டன் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம தேர்தல் வந்தால் இரட்டை இலைக்கு மட்டுமே வாக்களித்து பழகிய 1 கோடிக்கும் மேற்பட்டோர்.
ஓகே.
இன்னைக்கு ஒரு 50-60 லட்சம் பேர் தான் நிர்வாக பொறுப்பில் இருக்கிறாங்க. கிளை செயலாளர், பேரூர், நகரம், ஒன்றியம், மாவட்டம், மாநிலம்னு ஒரு 60 லட்சம் பேர். ஒரு 1.5 கோடிக்கு மேல வெறும் ஓட்டு மட்டுமே போடுறாங்க, எந்த எதிர்பார்ப்பும் இல்லை.
ஆமா.
நீங்க ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி கோடிகளை குவித்து வைத்து விட்டு இந்த கட்சி என்னது என்று பேசுவதை எவனும் விரும்பவில்லை. எந்த கட்சி தொண்டனும் விரும்பல.
ஓகே.
கட்சி வெற்றி பெறணும் என்பதுதான் அவனுடைய நோக்கம். அந்த வெற்றிக்கான ஆலோசனை சொல்லுபவர்களை வேலை வெட்டி இல்லாதவன் சொன்னா என்ன உங்களுடைய தரம் தகுதி என்பதை பொதுவெளியில பார்ப்பாங்கல்ல.
ஆமா.
இந்த போக்கு என்பது கட்சியை அழிவு பாதை கொண்டு போயிடும் அப்படின்னு தான் எல்லாருமே சொல்றாங்க.